Hi guys, நான் உங்கள் mr kiramathan. இன்றைக்கு வந்து
இப்போ பார்க்க போகிறது வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து தாய்க்கோழி ஒன்றுக்கு நாங்கள் முட்டை வச்சுருந்தோம். இப்போ வந்து ஒரு 3 நாள். இப்போ வந்து முட்டையில் வந்து கரு உருவாக்கிறதாங்கிறத வந்து செக் பண்ணிக்கொள்ளத்தான் இப்போ நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல் ஆகிக்குங்கிறதுக்காக தான் நான் ஒரு வீடியோவை போடுறதுக்கு இதை எடுத்தேன். நாங்கள் வந்து முட்டை வச்சு 3 நாளில் செக் பண்ணிக்கொள்ள இயலும் ஃப்ரெண்ட்ஸ். 3 நாளிலே வந்து கரு உண்டாயிக்கிறா இல்லையான்னு நாங்கள் பார்த்துக்கொள்ள இயலும். இந்த கோழி தான் ரொம்ப பிடிச்ச கோழி எனக்கு. ஏன்னு சொன்னால் மற்ற கோழிங்க வந்து கையை கிட்ட எடுத்துகிட்டு போச்சு, இல்லை கொத்தி உண்டு. ரைட், ஓகே. இப்போ நாங்கள் பார்ப்போம். கொஞ்சம் லைட்டுகள் வெளிச்சங்களை குறைச்சி கொண்டு தான் இதை பார்க்க வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அப்போ தான் கிளியர் எங்களுக்கு கரு உண்டாய்க்கிற விளங்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ ஃபோன் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. ஃபோனில் இருக்கிற ஃப்ளாஷ் லைட்லேயே பார்த்துக்கொள்ளையிலும் டோர்ச் மூலமும் பார்த்துக்கொள்ளையிலும். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு கிளியராக காட்டியேன். இந்த முட்டையில் வந்து கரு உண்டாகிறது. அதாவது முட்டையை வந்து நேராக திருப்பி வைக்கும்போது அதில் இருக்கிற அந்த சிவப்பு அந்த சிலந்தி வலை மாதிரி இருக்கும், அதுதான் எங்களுக்கு அடையாளம். சிலந்தி வலை மாதிரி இருக்கிற அது வந்து கரு உண்டாகிறதுக்கு அடையாளம் தானே. அது கரு உண்டாகிறது இந்த முட்டையில் 3 நாள்லேயே இந்த இதை பார்த்துக்கொள்ளையிலும்.
இந்த முறையில் நீங்கள் வந்து உங்களுக்கு
வேண்டிய முறையில் செக் பண்ணிக்கொள்ளையிலும். இது இன்குபேட்டருக்கும் இப்படியே தான். இன்குபேட்டரில் முட்டை வச்சா அடை வச்சா அது வேறு இது வேறு அப்படி இல்லை. எல்லாத்துக்கும் 21 நாள் தான். எல்லாத்துலேயும் 3 நாளில் செக் பண்ணிக்கொள்ளையிலும். நான் உங்களுக்கு வந்து கரு உண்டாகாத முட்டை எப்படி இருக்குங்கிறதையும் நான் காட்டுறேன். இப்போ நான் எடுக்கிற முட்டை வந்து எல்லாம் கரு உண்டாகிறது. இப்போ பார்ப்போம், அடுத்த முட்டையை நாங்கள் பார்ப்போம் செக் பண்ணி எப்படி இருக்கிறேன்னு. இது மட்டும் இல்லை, நான் சின்ன குஞ்சு வளர்ப்பு, ஒரு நாள் குஞ்சு வளர்ப்பு எல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். கரு உண்டாகாத முட்டை வந்து இப்படித்தான் இருக்கும். கரு உண்டாகாத முட்டையில் வந்து அந்த சிலந்தி வலை இருக்காது. அந்த சிலந்தி வலை மாதிரி ஒரு உருவம் வந்து இருக்காது, பிளாங்காக இருக்கும். நீங்கள் அந்த முட்டையை சமைக்கிறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணல. நீங்கள் அதை சமைக்கலும், பட் நீங்கள் அதை எடுத்து வீசுறதே நல்லம். இது மாதிரியான வீடியோக்களை நீங்கள் இன்னும் தொடர்ந்து எதிர்பார்க்குறீங்கன்னா
மறக்காமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கட்டாயம் வேணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். மிஸ்டர் பிஜி.